Metro rail திட்டம் செகண்ட் ஃபேஸுக்கு சென்னையில் செகண்ட் ஃபேஸு ஸ்டேட் ஸ்பான்சர்ட் ப்ராஜெக்ட்டுன்ட்டாங்க.
ம்.
சென்ட்ரல் ஸ்பான்சர் எங்களுக்கு தேவையில்லைன்ட்டாங்க.
இது சென்னைக்கும் அடுத்ததா மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் எப்போ metro வரும்னு சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷம்.
அப்புறமா ஆ அது அது சொல்கிறேன் சொல்கிறேன் அதாவது ஸ்டே சென்னையில் மொதல் என்ன நடந்துச்சு உண்மையே சொல்கிறேன்.
ம்.
இந்த செகண்ட் ஃபேஸ் திட்டத்தை சென்ட்ரல் ஸ்பான்சர் எங்களுக்கு தேவையில்லைன்ட்டாங்க. அப்புறமா சென்ட்ரல் ஸ்பான்சர் பணம் பத்தலை இவங்களுக்கு, ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்கில் வாங்கிடலான்னு பார்த்தாங்க, அவங்க சரியாக கொடுக்கல. அதோட சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீமாக கேட்குறாங்க. கேட்கும்போது என்ன செய்யணும், ஒரு ப்ராப்பர் டிபிஆரை ரெடி பண்ணி அந்த சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீமாக மாற்றுறதுக்கு டெல்லிக்கு அனுப்பணும். ஒன்றுமே அனுப்பாமல் நாங்கள் நிதி கேட்டோம் நிதி கேட்டோம்னு சொல்லிட்டு நாலு வருஷம் ஏமாற்றினாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசே டிபிஆரை பெற்று அந்த விஷயங்களை நிறைவேற்றுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கீம் வருது. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் என்ன தப்பு பண்ணுறாங்க, விரிவடைந்த கோயம்புத்தூர் புறநகரையும் சேர்த்து மக்கள் தொகையை கொடுத்துருக்கணும். கிரேட்டர் கார்ப்பரேஷன் கிரேட்டர் கோயம்புத்தூர் கார்ப்பரேஷனாக ஆக்கி அந்த லிமிட்ஸை கொடுத்து அந்த டிபிஆர் அப்ரூவல் வாங்கணும். நிறைய வீடுகள் இடிபடுது, நிறைய கட்டடங்கள் இடிபடுது, அந்த வழிபாதையே கொடுத்துட்ருக்குறாங்க மதுரையிலையும் கோயம்புத்தூர்லேயும். அதை மாற்றி கொடுங்கன்னு சொல்லி பார்த்தா இவங்க மாற்றவே இல்லை திமுக ஆட்சி. அதனால் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க, ரிஜெக்டே பண்ணலை. ஆனால் ரிஜெக்டு ரிஜெக்டுன்னு சிஎம் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு எல்லா மீடியாலேயும். ரிஜெக்டு ரிஜெக்டு, ரிஜெக்டே ஆகலை, ரிட்டர்ன் தான் ஆயிருக்கு ப்ரொப்போசல். ஒழுங்காக ரிவைஸ் பண்ணி கொடுத்தா அந்த metro வும் வந்துட போகுது. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பிரதமர்கிட்ட அந்த கோரிக்கையை, பிரதமர் இங்கே வந்திருந்தப்போ விவசாயிகள் திட்டத்தை திட்டத்தை ஆதரித்து பேச வந்திருந்தப்போ அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் வரப்போகுது தான். ஆனால் யாரோட முயற்சியால்? பாஜக அதிமுக ஒருங்கிணைந்த கூட்டணியின் முயற்சியால் இதெல்லாம் நடக்க போகுது, விரைவில் நடக்கும்.
எப்போ?
சென்னை metro பத்தி அக்கா சொன்னாங்க, நான் அதை வரவேற்கிறேன். ரொம்ப சரியா ஒரு வார்த்தையை சொன்னாங்க, ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்டா இருந்துச்சு அப்படின்னுட்டு. அதுக்கு யாரை தெரியுமாக்கா குற்றம் சாட்டணும்? உங்க பக்கத்திலே உட்கார்ந்துருக்காங்கல்ல அதிமுக, அவங்கள குற்றம் சாட்டணும். ஏன்னா சென்னை metro இன்னைக்கு நாமெல்லாம் போறோம்ல metro, அந்த metro வுக்கான திட்டமிடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிபிஆர் போகுதுக்கா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிபிஆர்ல அவங்க என்ன சொல்றாங்க, ஒன்றிய அரசாங்கம் நீங்க ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்டாவே நடத்திக்கங்க, அறுபதாயிரம் கோடியை மாநில அரசு மூலமாவே நீங்க நடத்திக்கங்க, நாங்க பணம் கொடுக்க முடியாது. எப்ப சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்ப யார் ஆட்சி? அதிமுக. யாரு கூட்டணி? உங்க கூட்டணி. அப்போ உங்க கூட்டணி கட்சியால் செய்ய முடியாததை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதிரில் நின்று சாதித்து காட்டிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். சென்ட்ரல் ஃபண்டிங்கை வாங்கி காட்டியது நாங்கள். வீதியில் இறங்கி போராடி நாற்பது சீட்டுக்கு ஜீரோ ஆக்குன பிறகு நீங்க கொடுத்தீங்க. அதுவும் இல்ல, அது அதுல ஒரு கணக்கு இருக்கு.
அது ஆசிய வளர்ச்சி வங்கி இல்லையா அப்போ?
நேத்தி கூட அவங்களுடைய ஒன்றிய அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, இந்தியாவிலேயே எந்த metro வுக்கும் கொடுக்காத வகையில் அறுபதாயிரம் கோடியை கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. அது பெரிய கதைக்கா. என்ன கதைன்னா, அந்த பட்ஜெட்டை ஸ்பிளிட் அப் பார்க்கணும். அதுல மொத்த நிதி இருக்குல்ல, அதுல ஏழாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு கோடி ஒன்றிய அரசாங்கத்தோடது, இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி மாநில அரசாங்கத்தோடது, முப்பத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி கடன். அந்த கடனை அடைக்க வேண்டிய பொறுப்பு சிஎம்ஆர்எலுக்கு. இன்னைக்கு நாம போறோமே அந்த சிஎம்ஆர்எலுக்கு. சிஎம்ஆர்எல் அடைக்கலைன்னா நீங்க அடைப்பீங்களா? ஒன்றிய அரசு அடைக்குமா? அடைக்காது. சிஎம்ஆர்எல் அடைக்கலைன்னா மாநில அரசு அடைக்கணும். அப்ப யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு ஏழாயிரம் கோடி ரூபாயை கொடுத்துட்டு நாங்க அறுபத்தி மூவாயிரம் கோடி கொடுத்துட்டோம் அப்படின்னு விளம்பரப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாகத்தான் பாஜக இருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு கோயம்புத்தூர் metro க்கும் மதுரை metro க்கும் இங்கேயாவது ஏழாயிரம் கோடி கொடுத்தாங்க, அந்த ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன? அக்கா திருப்பி சொல்றாங்க, நாங்க திருப்பி தான் அனுப்பியிருக்கோம், கேன்சல் பண்ணல அப்படிங்கிறாங்க. ரிட்டர்ன் பண்ணதுக்கு ஒரு விளக்கம் இருக்குக்கா. அப்போ வந்து நான் இந்த ஃபைலை உங்களுக்கு நான் திருப்பி அனுப்பிடுறேன், ஆனால் இதில் ஒரு பத்து வார்த்தை தப்பாக இருக்குன்னா திருத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புனேன்னா அதுக்கு பேர் ரிட்டர்ன்.
ம்.
அதை நான் திருப்பி அனுப்புகிறேன், இந்த ப்ராஜெக்ட் நம்ம திருப்பி எடுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இல்லை இது சரி வராது, வேற ப்ராஜெக்ட்டுக்கு போயிடுங்க, சொல் புதிது இது சரியில்லை, வெறும் விவாதம் மட்டும் நடத்திப்போம் அப்படின்னு நான் உங்களுக்கு ஃபைல் அனுப்புனேன்னு வச்சுக்கோங்க, இந்த திட்டத்தை நாம கைவிட்டோம்னு அர்த்தம், இந்த திட்டத்தை நம்ம நிராகரிச்சிட்டோம்னு அர்த்தம். இப்போ அவங்க ஃபைல் அனுப்பியிருக்கிறது கூடுதல் கோப்பு கேட்டு அனுப்பலை, கேள்வி கேட்டு அனுப்பலை, இது செல்லாது, இது சரி வராது, நீங்க வேற போயிடுங்க, பஸ் விட்டுக்குங்க, பிஆர்டிஎஸ் விட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
டேட்டா பத்தலைன்னு ஏதோ சொன்னாங்களே.
என்ன டேட்டா பத்தலை? முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல போகும் அப்படிங்கிறாங்க. ஆக்ரா metro எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல போகுது? நீங்க கொடுத்த கணக்குப்படி முப்பத்தஞ்சு. பூனே இது தானேல கொடுத்தீங்களா அதே முப்பத்தஞ்சு. வாரண இது உத்தரப்பிரதேச கான்பூர் metro கொடுத்தீங்களா அதே முப்பத்தஞ்சு. அந்த metro க்கெல்லாம் அஞ்சு மாசத்துல அனுமதி கொடுக்குறாங்க. சென்னை metro ஃபேஸ் டூக்கு அஞ்சு வருஷம் எட்டு மாசம் ஆச்சு அனுமதி கொடுக்க. இங்க அனுமதி கொடுக்கலனா பரவாயில்லக்கா, ஒரு ஃபைலை ஸ்க்ரூட்டனி பண்றதுக்கு எத்தனை நாள் உங்களுக்கு? ஃபைல் அனுப்புனது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அடிஷ்னல் டாக்குமெண்ட் அனுப்புனது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை ஏத்துக்க முடியாதுன்னு ரிட்டர்ன் பண்றதுக்கு ஓராண்டு காலம். அப்ப மற்ற மாநிலங்களுக்கு, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கே அவங்க அஞ்சு மாசம் தான் எடுத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்கிறாங்க. இதைத்தான் நாங்க குற்றம் சாட்டுறோம், இந்த அடிப்படையில தான் குற்றம் சாட்டுறோம்.